ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் குழந்தையாக அம்மாவின் வயிற்றில் ஆறு மாத கருவிலே இருக்கிற போது தந்தையை இழந்தார்கள். ஆறு மாத குழந்தையாக இருக்கிற போது தாயை இழந்தார்கள். அப்துல் முத்தலிபுடைய பராமரிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள். இந்த குழந்தையின் மீது அவர் காட்டிய அன்புக்கும் கருணைக்கும் அளவே இல்லை. குழந்தை இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறது, ஆனால் அதன் முகத்தை பார்க்கிற போதெல்லாம் அவர் மலர்ச்சி அடைகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்க்கிற போதெல்லாம் அந்த முகம் அவருக்கு எதையோ சொல்லுகிறது. ஆமினா அம்மா ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் என்ற செய்தி கிடைச்ச உடனே அந்த குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு காபாவுக்கு கொண்டு வந்து காபாவுக்கு உள்ளே சென்று நின்று கொண்டு இதற்கு முஹம்மது என்று அவர் பெயர் வைத்தார். கூட இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, என்னங்க இப்படி பேர் வைக்கிறீங்க? அன்றைய அரபகத்தில் எப்படி பெயர் வைப்பார்கள் என்றால் அப்துல் லாத், அப்துல் உஸ்ஸா என்று பெயர் வைப்பார்கள். கடவுள்களுடைய பெயரை வச்சு அதனுடைய அடிமை, லாத் கடவுளின் அடிமை, உஸ்ஸா கடவுளுடைய அடிமைன்னு பேர் வைப்பாங்க. ஆனால் அதற்கு மாற்றமாக அப்துல் முத்தலிபு முஹம்மதுன்னு பேர் வைக்கிறாரு. முஹம்மது என்றால் என்ன அர்த்தம்னா அதிகம் புகழப்படுகிறவர் என்ற அர்த்தம். வெறும் புகழப்படுறவர் அர்த்தம் அல்ல, அதிகம் புகழப்படுறவர். மக்காக்காரர்கள் கேட்டார்கள், கைஃப சம்மை தபிஹாதா, எப்படி இப்படி ஒரு பேர் வச்சீங்க என்று கேட்டபோது அப்துல் முத்தலிபு சொன்னார், நான் இந்த குழந்தைக்கு புகழப்படுபவர்னு பேர் வச்சிருக்கேன். எதற்காக? இந்த பூமியில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த குழந்தையை புகழ வேண்டும் என்பதற்காக. நமக்கெல்லாம் பாடம் இருக்கிறது நண்பர்களே. நம்முடைய குழந்தை நமக்கு பிறந்துச்சுன்னு வைங்களேன், அந்த குழந்தையை பற்றிய ஒரு மேல் எண்ணம் நமக்கு இருக்கணும், பெரிய எண்ணம் நமக்கு இருக்கணும். ஒரு குழந்தையின் பிறப்பை சாதாரணமாக நினைக்காதீர்கள். ஒரு குழந்தை கருவில் இருக்கிற போதே அம்மாவுக்கு இந்த குழந்தை சாலிகான குழந்தையாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை இருக்க வேண்டும். சாலிகான குழந்தையாக, தலைவராக இருக்க வேண்டும், அறிஞனாக வளர வேண்டும் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கணும். யாரை போல் இந்த குழந்தை குழந்தை இருக்கணும், யாரை போல் இந்த குழந்தை இருக்கணுங்கிற ஒரு எண்ணமும் கருத்தும் குழந்தை கருவில் இருக்கிற போது அம்மாவுக்கு இருக்கணும். அப்துல் முத்தலிபு மகனுக்கு பேர், பேர குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அவர் தேர்ந்தெடுக்கிறார் முஹம்மது என்று பெயர் வைத்துவிட்டு அதுல தன்னுடைய ஆசையை அவர் சொல்றாரு, இந்த குழந்தை உலக மக்கள் எல்லாரும் பாராட்டணும்னு. மாஷா அல்லாஹ், அவர் அப்படி பேர் வச்சாருங்க. அவர் கூட கற்பனை செய்ய முடியா, கற்பனை செய்து பார்த்திராத அளவுக்கு அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பெருமையை கொடுத்தான். கொடுத்தானா இல்லையா? அவர் கூட கற்பனை செய்திருக்க மாட்டார், அவ்வளவு பெருமையை அல்லாஹ் அந்த குழந்தைக்கு கொடுத்தான். காலமெல்லாம் புகழப்படக்கூடியவராக, அதிகம் அதிகம் புகழப்படக்கூடியவராக, எட்டு திசையிலும் புகழப்படக்கூடியவராக, எந்த நேரத்திலும் புகழப்படக்கூடியவராக அல்லாஹ் அவரை ஆக்கினார். அது ஒரு பாட்டனாருடைய விருப்பம் அது. அதே போல குழந்தைகளை பெறுகிற போது நமக்கும் அப்படி ஒரு விருப்பம் இருக்க வேண்டும்.